வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கி பச்சரிசி மாவில் புட்டு பண்ண போகிறோம். இது வந்து சிறுபயறு வேக வைக்கணும். புட்டுக்கு தேங்காய். இந்த புட்டு மாவை வந்து த உப்பு போட்டு தண்ணி ஊற்றி விரவணும். இப்படி நல்லா விரவணும் பாருங்கள். விரவி ஒரு கால் மணிக்கு ஒரு நேரம் அப்படியே வைக்கணும். வச்சுக்கிட்டு தான் அடுத்தது புட்டை வைக்கணும். நல்லா விரவியாச்சு. கால் மணிக்கூர் கழிஞ்சாச்சு பாருங்கள். தேங்காய் போடுறோம். தேங்காய் வாரி போட்டு உழல்ல மாவு வாரி வைக்கிறோம். வச்சு இப்படி மூடி அடுப்பில் வைக்கணும். தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. புட்டு குடத்தில் தண்ணி சூடாகியாச்சு. புட்டு போகிறோம். புட்டு கூட சாப்பிட்றதுக்கு பப்படம் பொரிக்க போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சிருக்கு. சட்டி காஞ்சாச்சு. எண்ணெய் ஊற்றுறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். பப்படம் பொரிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் நிறையா ஊற்றணும். எண்ணெய் காஞ்சாச்சு. பப்படம் போடுறோம். இப்படி பொரிச்சு எடுக்கணும். பப்படம் பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. புட்டு வேக வச்சு ஆவி வந்தாச்சு. இப்படி ஆவி வந்ததுக்கு அப்புறம் தான் புட்டு இறக்கணும். இப்படி கலத்தி இப்படி தள்ளி வைக்கணும் பாருங்க. பத்தியெல்லாம் பயறு இந்த அளவுக்கு வேகணும். அஞ்சு விசில் அடித்து இந்த அளவுக்கு வேகணும். புட்டு பயறு பப்படம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைய காலை டிஃபன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.